இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயா அண்ணன் பாவக்காய் தோட்டத்தில் இப்போ நிற்கிறோம் மீண்டும். பா நீங்கள் வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இது உங்கண்ட குரக்கணும் உங்கண்ட தானோ?
ஆ குரக்கன் வாங்க.
இப்போ இது வந்து வெட்டுற பருவத்துக்கு வந்துட்டுதோ?
இல்லை, இதுக்கு என்ன ஒரு இருபது இருபது நாள் கிடக்கு.
இருபது நாள் கிடக்குது.
இருக்குது கதிர் வந்துட்டு நீ மணிமுத்தி.
இன்னும் இருபது நாள் கிடக்குது.
ஆ இருபது நாள்ண்டா தான் மட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து இப்போ வந்து பாத்தி கட்டுறார் பாருங்கோ, எப்படி வந்து பாத்தி கட்டுறாருன்னு சொல்லி. இது வந்து நாளைக்கு இறைப்புக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கு இந்த வயல். பார்த்தீங்கன்னா தெரியும், நாளை இறைப்புக்கு இன்றைக்கு வந்து வரம்பு பாத்தியெல்லாம் வந்து கட்டப்படுது. அதான் வந்து முதல் வந்து hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐயா அண்ணன் பாவக்காய் தோட்டத்தில் இப்போ நிற்கிறோம் மீண்டும்.
இப்போ நான் எங்கே?
பா நீங்கள் வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இது உங்கண்ட குரக்கணும் உங்கண்ட தானோ?
ஆ குரக்கன் வாங்க.
இப்போ இது வந்து வெட்டுற பருவத்துக்கு வந்துட்டுதோ?
இல்லை, இதுக்கு என்ன ஒரு இருபது இருபது நாள் கிடக்கு.
இருபது நாள் கிடக்குது.
இருக்குது கதிர் வந்துட்டு நீ மணிமுத்தி.
இன்னும் இருபது நாள் கிடக்குது.
ஆ இருபது நாள்ண்டா தான் மட்டும்.
இது பால் கொடி வச்சு எத்தனை நாள் ஆகுது?
அது இப்போ ஒன்றரை மாதம் ஆச்சு.
ஒன்றரை மாதம் ஆகுது பால் கொடி வச்சு
ஆ ஆ அது பிந்திக்கிட்டுது, வேலைக்கு பிந்திக்கிட்டுது.
வேலை செய்ய பிந்திட்டு.
ஆ
இப்போ எத்தனை நாள் இந்த எத்தனை மணி அதில் இந்த பாத்தி நீங்கள் கட்டி முடிப்பியல்? இது ஃபுல்லாக
நான் இப்போ தான் வந்தேன். கட்டு ரெண்டா ரெண்டு மணி தியாலம் காணும்.
ரெண்டு மணி காணும். இப்போ ரெண்டே ஒரு கொஞ்சம் தான் கட்டி போட்டு நீ போக போறீங்க.
ஓ ஓ நான் போகிறேன்.
போட்டு நீ நாளை தான் நாளை ஃபுல்லாக கட்டி முடிச்சிருவீங்க.
ஓ ஓ நாளை கட்டி இறைக்க வேணும்.
நாளை கட்டி கட்டாயம் முறைச்சே ஆகணும்.
இறைச்சியா?
கோட்டிலுக்கு தான் பாத்தி கட்டணுமே.
ஓ அது வாய்க்காலுக்கு மட்டும்தான்.
இப்போ தனியொரு ஆளாக கோட்டிலுத்து கட்ட பிரச்சனை இல்லை.
ஓ
தனியொரு ஆளாக கோட்டத்துலாம் கட்டுவியா?
ஓ இது கட்டலாம் தானே, இது சின்ன கொஞ்சம் தானே, சின்ன கட்டி விட்டா சரி.
நடு பாத்தியாக கட்டி விட்டா சரி.
இப்போ எல்லாம் வாய்க்கால் அணைச்சாச்சு, இப்படி போய் குடிச்சா சரி.
ஆமாம், இதில் பிடிச்சிங்கன்னா சரி.
ஆ
இப்போ இந்த குரக்கன் உங்கள் இது வச்சு முடிக்க உங்களுக்கு எத்தனை நாள் பிடிச்சிச்சு?
இது குரக்கனும் குரக்கன் வச்சது ஒரு நாளில் வச்சுட்டோம்.
ஓ, ஒரு நாளில் வச்சுட்டீங்க.
ஓ
எத்தனை காண்டு இது கணிக்குது குரக்கன் நாற்று?
இதுக்கு எழுநூறு எழுநூறு ஆண்டு தரையில் நிற்கிது.
எழுநூறு காண்டு.
ஆ கண்டு கணக்கண்டா எழுநூறு ஆண்டு, பிறப்பு கணக்கண்டா நாலு பேரப்பு வரும்.
எழுநூறு காண்டு நாலு விரப்பு.
நாலு பேரப்பு.
ஆ, இதுக்கு வந்து நாலு விரப்புக்கு எழுநூறு காண்டு வந்து நிற்கிது, எழுநூறு நாற்று நிற்கிது.
ஆ எழு நாலு பேரப்பாண்டா எண்ணூறு ஆண்டு.
இன்னும் எத்தனை நாளில் வந்து இது வந்து அறுவடைக்கு தயாரான நிலையில் இருக்குது? இந்த
ஒரு இருபத்தஞ்சி நாள்.
இருபத்தஞ்சு நாள்
ஓ கூடினது இருபத்தஞ்சி நாள்.
குன்ன இருபத்தஞ்சு நாள் செல்லும் இது வெட்ட.
ஆ ஓ இது சிவத்து வேற போகணும், குரக்கன்.
சிவத்து வரணும்.
ஓ பழுக்க போகணும்.
என்னோட இருபத்தஞ்சு நாள் செல்லும். ஏன் நீங்கள் வைக்க பிந்தி போச்சோ?
இல்லை இல்லை வச்ச சரி, கொஞ்சம் பிந்தி தான் போச்சு.
ஆ, வைக்க ஆ உங்களை காணும் இல்லை, நாங்கள் மற்றாக்கெல்லாம் வெட்டி நம்ம இப்போ நீங்கள் பிந்தி வச்ச நீங்கள்.
காலம் காணும் உங்களுக்கு. பிறகு நெல்லில் வெட்டினமோ அவ முந்திக்கிட்டா நாங்கள் பிந்தி. ஆ
இந்த மழைக்கு இந்த குரக்கனுக்கு ஒரு பிரச்சனையும் ஏற்படையில
மழைக்கு பாதிக்கையில் தக்காளி தான் பாடிக்கிட்டு அதுவும் கண்டால் துஞ்சி துஞ்சி போச்சு.
துஞ்சு போச்சு தக்காளி. இதுக்கு நீங்கள் இயற்கை முறையான இதில் செய்கிறீங்களோ இல்லை செயற்கை முறையில் உரங்கள் வாய்க்கிறீங்களோ? இயற்கை உரம் தான்,
இதுக்கு உரம் தேவையில்லை.
உரம் ஒன்றும் தேவையில்லை.
இல்லை, இதுக்கு தேவையில்லை. நாங்கள்
அம்மோனியா மட்டும்தான் அடிக்கணும். அப்படியோ
ஓ அமோனியா தான் இருக்காருங்க இருக்காருங்க.
ஒரே ஒரு கரைஞ்சது, இனி ஒன்றும் முறைய தேவையில்லை.
அதுவும் சும்மா லைட்டாக இறங்க புல்லு மருந்து அடித்தா அதுக்காக கோல் அடித்தேன் நான்.
இனி ஒன்றும் முறைய தேவை. ஆ புல்லு மருந்து அடிச்சேன், கோல் அடிச்ச நீங்கள்.
கோல் அடித்து நம் சித்து வைக்கலாக கிடந்தது,
ஆ இதுக்கு அடியில் புல்லு மருந்து அடிக்க பிரச்சனை இல்லையோ?
பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு குரகனுக்கு படம் தான் எல்லாம் செத்து வைக்கலா வரும்.
குரக்கன் படாதோ? ஓ ஓ
பேருந்து மூன்றாம் நாள் எல்லாம் குருத்து வந்து புல்லு செத்துடும் குரக்கன் வந்து
ஆ குரக்கன் வரும், மற்ற புல்லு செத்துப்போம். ஆ இப்போ கோல் அடித்த அப்புறம் நீங்கள் வேற ஒன்றும் அடிக்க மாட்டீங்களோ?
இல்லை இல்லை பேருந்து அடிக்கத்தான். இப்போ பூச்சி மருந்து அடித்தது.
வேற ஒன்றும் அடிக்க தேவை. பூச்சி மருந்து அடிக்க என்ன பூச்சி மருந்து என்ன மருந்து?
ஆ அந்த குறையன் ஆ அது ஆ அதற்கா அடித்தா சரி, அதற்கா அடித்தா சரி.
குறாயன் அது வண்டி அடிப்பிய ஒரு அடிச்சா சரி. இப்போ நீங்கள் வேறு என்ன பயிர் இருக்க வச்சிருக்கிறீங்க?
இதுக்குள்ள பாவலும் குரக்கனும் மற்ற தக்காளி ஆ செய்கிறோம்.
தக்காளியும் தான் மூணு தான் செய்கிறீர்கள் இது வரைக்கும். வேற ஒன்றும் வேறு தோட்டம் ஒன்றும் செய்யலை.
இல்லை வேறு தோட்டம் அங்கே கத்தரி வச்சிருக்கு.
கத்தரி வச்சிருக்கிறீங்க,
ஆ மற்ற அங்கே மிளகா கண்டு வச்சு அது அண்டையில் மிளகி வாடிட்டு பாலக்கண்ணி அதுக்கு
துஞ்சு போச்சு. பாலக்கணிக்கு வச்சுங்க, அதுவும் துஞ்சு போச்சு.
ஓ நிற காயோட அந்த
கா நல்ல காயோட நின்றது.
காயோட நின்றா முதலாச்சல் ஆஞ்சது.
முதலாச்சும் ஆஞ்சோட ரெண்டாவது ஆச்சோட சரி.
முதலாச்சலும் புல்ல ஆயலை கொஞ்சம் தான் ஆஞ்சினாங்க.
பிறகு அந்த துஞ்சா அப்புறம் இன்னும் காய்க்க இல்லையோ?
இல்லை வாடிக்கிட்டுது அப்படி.
அப்படியே பட்டுச்சு,
ஓ தண்ணி நின்றது புல்ல.
ஃபுல்லாக நின்றது. வாட்டப்போ மச்சி இறைச்சும் பார்த்தீங்களோ?
இறைச்சும் அங்கே பக்கத்து வயலும் பதிவு ஒரு முடாவும் மேலே இறைக்கையில் அப்படியே விட்டு அப்படியே விட்டு
இறைக்கல, அப்படியே விட்டுட்டிய. இப்போ பக்கத்து வயல் கொஞ்சம் உயரம் பண்ணாலும் இறைச்சி விடலாம் என்ன?
இறைச்சி விடலாம். இது பக்கத்தான் மீட்டுத்தான் அங்கண்டேக்க வந்தோம், அது ஒரு விடாம போவா.
ஆ பக்கத்து வயல்கார வட்டி உங்கண்டேக்க வந்துட்டு
இல்லை இல்லை அது பதிவு.
ஆ
அதுவும் முட்டி எங்கண்ட முட்டிக்கிட்டது. அப்புறம் ஒரு இடம் முடியல
ஒரு முடியல, அப்போ ஒன்றும் செய்யலை என்ன?
செய்யலை. இதுக்கு ஏன்டா இதுகளெல்லாம் பயிர் வைக்கிறானே இந்த முறை செய்யலை. இதுக்கு சேனல் போட்டு கிடக்கு, இதுக்கு மற்றது உளுந்து போட்டு கிடக்கு.
ஏ இப்போ ஒதுக்கியோ
அங்கால ஒருக்கா பிடுங்கி அடிச்சிட்டோம், உளுந்து அடிச்சிட்டோம்.
உளுந்து போட்டுருக்கிறீங்க. சனால் ஒருக்கா பிடுங்கி அடிச்சிட்டீங்க.
பேருந்து இப்போ விதாச்சு விளைஞ்சிட்டது உளுந்து.
ஆ சனா இது உளுந்து என்ன நீங்கள் நார்மலான ஊர் உளுந்தோ இல்லை விவசாய திணைக்களத்தில் வேண்டி விதைக்கிறீங்களோ?
மற்ற
அப்படி
இல்லை உது விவசாயத்தின களத்தில் வேண்டின உளுந்து. முதல் விதைச்சது ஊர் உளுந்து, ஊர் உளுந்து.
பெரிய உளுந்தோ? ஆ ஊர் உளுந்து எது நல்ல விளைச்சலை தருது?
அது இப்போ இது இடப்போவம் தானே, இது அவ்வளோ விளைச்சல் இல்லை. முந்தினது ஆ ஊர் உளுந்து தான்.
ஊர் உளுந்து தான் சரி, நல்ல உளுந்து.
அதுவும் மழைக்கு இருக்க அழிஞ்சிட்டுது.
மழைக்கு ஒருக்கா அழிஞ்சிட்டு
ஆ முதல்ல இருக்க அழிஞ்சிட்டு அழிஞ்சு அந்த நின்றது தான் அடுத்தா என்றாலும் பரவாயில்லை எங்களை.
பரவாயில்ல.
அந்த இதுக்கு இதுக்கு பயிர் விதைக்க அது இடப்போவம் தானே அவ்வளோ சரியில்லை.
அதுக்கு ஆ அங்கால விதைச்சிருக்கீங்க, பயரும் விதைச்சிருக்கிறீங்க.
அஞ்சாச்சு. ஆ
ஆ பயறு, உளுந்து, சணல், அதே சமயம் பாகல், தக்காளி, குரக்கன் இதெல்லாம் வச்சுக்கோங்க.
ஆ குறைக்க
அதில் நிறைய வந்து பழுதாயிடுச்சு, நிறைய எல்லாம்.
பழுதாகிட்டு இந்த முறை இங்கே ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா வெள்ளம் போட்டு கொண்டு தானே.
மழை தான் பிரச்சனை என்ன, வெள்ளம் போட்டு கொண்டு இருக்குது.
ஆ
இப்போ வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து இப்போ வந்து பாத்தி கட்டுறார் பாருங்கோ, எப்படி வந்து பாத்தி கட்டுறாருன்னு சொல்லி. இது வந்து நாளைக்கு இறைப்புக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கு இந்த வயல். பார்த்தீங்கன்னா தெரியும், நாளை இறைப்புக்கு இன்றைக்கு வந்து வரம்பு பாத்தியெல்லாம் வந்து கட்டப்படுது. அதான் வந்து முதல் வந்து நேர்பாத்தி இழுத்து பிறகு வந்து சைட்டாக வந்து கட்டி கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு பெரிய வேலை இல்லையாம், ஒரு சின்ன ஒரு வேலையாம் அந்த சொல்கிற ரெண்டு மணி தேரத்தில் இது ஃபுல்லாக வந்து ஐயா வந்து தான் கட்டி முடிச்சிருன்ற மாதிரி இப்போ சொன்னவர். இப்போ ஐயாவோட கயப்பம். இப்போ இஞ்சால வந்து பாருங்க, இப்போ வந்து இதுக்கு வந்து நீங்கள் அடிப்பசலை ஒன்றும் போடலையோ?
அடிப்பசலை எரு போட்டது.
எரு போட்டு நீங்கள் என்ன மாட்டெருவோ ஆட்டெருவோ?
ஓ மாட்டு இங்கே பறிச்சிருக்கு வன்னியர் பறிச்சு வன்னியர் ஒரு பறிச்ச.
மாட்டெரு. ஆ அதில் பறிச்சிருக்கிறீங்களா என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வன்னியர் வந்து ஐயா வந்து பறிச்சிருக்கிறார். இங்கே பாருங்க, அது வந்து பெரிய ஒரு கும்பமாக தெரியுது, அது வந்து வன்னியர் ஐயா வந்து பறிச்சிருக்கிறார். அதே சமயம் இஞ்சால பாருங்க, ஐயா வந்து இப்போ தொடர்ந்து வந்து பாத்தி வந்து கட்டி கொண்டிருக்கிறார். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு நீ எத்தனை நாள் அதுக்கு வந்து தடி ஊண்டுவியா?
இதுக்கு நாளைக்கு இறைச்சா நாளாண்டைக்கு தடி உண்டல்.
தடி ஊண்டலாம்.
ஓ ஓ பிஞ்சும் பிடிச்சி பிந்திக்கிட்டு கணக்கு.
இல்லை சின்ன பிஞ்சும் பிடிச்சிட்டேனே. ஆ நீங்கள் இப்போ தடி உண்டாவடியா பிந்திட்டேன். இப்போ தடி உண்டி தடி இப்போ கொடி ஏறி இருக்கும்
ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் இதுக்கு த தடி பிடிச்சிருக்கோம்.
ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு.
ம் பிடிச்சிருந்தா திறமை.
இப்போ வந்து இப்போ செலவழிக்கிற செலவோட கூலி தான் கணக்கு காசுன.
ஓ கூலியா இது கொஞ்சம் செய்தா நாங்களே செய்யலாம்.
ஆ கொஞ்சம் செய்தால் நீங்களே செய்யலாம், கணக்கை செய்தால் கூலி தான் போகும்.
ஓ கூலி தான் போகும்.
இப்போ இதுக்கு நீ இதெல்லாம் வச்சு காய்ச்ச உயிர கட்டத்தில் நீங்கள் வந்து நெல் தானே இதுக்கு வைக்கிற, நீங்கள் நெல் தான் வைக்கிறீங்க.
ஓ நெல் தான் விதைக்கும். ஓ
இப்போ இதெல்லாம் வந்து நெல் வைக்கிற தர இப்போ வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து தோட்டம் செய்திருக்கோம். அதில் வந்து இந்த முறை வந்து மழையால் வந்து நிறைய பேர் தோட்டம் வந்து அழிவடைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதெல்லாம் தக்காளி இங்கே நுற காயோட வாடி பக்க பக்கத்து பக்கத்து காணிக்கா.
அதான் எல்லாம் ஃபுல்லாக வந்து பிஞ்சு பிடிச்ச என்ன இது உங்கண்டே உங்கண்டே ஆட்டி அது
இல்லை இல்லை அந்த பைத்தங்குடி வச்சு காய ஓ கொய்யண்ணே
பையன் பார்த்தீங்கன்னா தெரியும். நிற காயோட வந்து இவர் பையன் என்ற தோட்டம் தான் பக்கத்துல இருக்காது.
இந்த
அவரோட தோட்டம் வந்து தக்காளி தோட்டம் வந்து ஃபுல்லாக வந்து அழிவடைஞ்சிட்டு பைத்தங்குடி மட்டும்தான் தப்பினது, மிச்செல்லாம் சரி.
பைத்தங்கொடி மாவட்டான் அதுதான் தப்பினா தப்பினா மற்றெல்லாம்
வேற என்ன வச்சார் அவர்? தக்காளியும் பைத்தையும்
மற்ற பூசணி வச்சுருக்கேன்.
பூசணியும் சரி.
இல்லை பூசணி தப்பிட்டு ஓ அது நிற்கிது.
ஆ பூசணியும் தப்பிட்டு. ஆ பூசணியும் பைத்தையும் தான் வந்து தப்பு தப்பினதான். இதில் வந்து பக்கத்து தோட்டக்கார்ட்ட வந்து தக்காளி வந்து ஃபுல்லாக வந்து மழைக்கு வந்து துஞ்சிட்டு, அதாவது வந்து நல்ல காயோட நின்றது, காயோட இருந்த இது வந்து எல்லாம் துஞ்சிட்டுது, அழிவடைஞ்சிட்டுது. அதே சமயம் இஞ்சால பாருங்க, இவர் வந்து இஞ்சால வந்து சணல் வச்சிருக்காரு. இப்போ வந்து நாங்கள் வந்து சணல் எப்படி முளைச்சிருக்கான்னு சொல்லி உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இந்த முறை வந்து சணல் கொட்டையம் வந்து
சணல் இது விதைக்கில்ல பசலை கடிக்கிறோம்.
ஆ பசலைக்கு நெல் விதைக்கிறாக்கு.
ஓ நெல் விதைக்கு.
இப்போ நான் இப்போ ஆறு நாளும் இப்போ ஒரு மழை பெய்யக்க சணக்கொட்டை எறிஞ்சு விட்டா சரி என்ன வேண்டி போட்டு
ஓ இப்போ இறங்கி விட்டா இப்போ எந்த குப்பை வரைக்க தேவையில்லை, பசலையாக
ஆ ஆ நெல் விதைக்க நல்ல வேணே.
நல்ல பசலை.
இப்போ இப்போ புழுதிக்க வச்சு பெற அதென்ன
புழுதிக்கலை நல்ல ஈரத்தில் விதைக்கும். உங்கள் இது முளைச்சிடு இப்படி முளைக்கும்,
எதுக்கானே இறக்க தேவையில்லையோ, இப்படியே தண்டவாட்டு வரும்.
இறைக்க தேவையில்லை. இந்த ஈரத்திலே வந்துடும். உங்கள் அந்த தரைக்கும் விதைச்ச அதிலே ஒரு தர அதுக்கும் பிரச்சனை.
ஆ அங்காலையும் பேச்சு நீங்கள். இந்த மழை பெய்து அடுத்தடுத்த நாள் புல்லு நின்றாலும் அப்படியே எறிஞ்சு போட்டு விதைக்கலாமோ?
மூன்றாம் நாற்று விதைச்ச ஓ
புல்லு புல்லு இப்போ தரைக்க புல்லு நின்றாலும் சனக்கு
ஒரு உழுது போட்டு தான் பேது எறிக்கணும்.
சனக்கொட்டை எறியணும் என்ன? இப்போ ரவுண்டாக இப்போ நீங்கள் வந்து புல்லு நிற்க நிலத்துக்கு ரவுண்டாக பண்ண அடிக்க மாட்டீங்களோ?
இல்லை இல்லை ரவுண்டாக அடிக்கிறேன், அதை அடிக்கிறேன்.
ரவுண்டாக அடிக்க மாட்டீங்க. ரவுண்டாக படித்தா நிலம் பழுதாப்படும் உண்மையோ?
ஓ சவர சவர ஆகிறோம்.
சவராகும் என்ன?
நான் அடிக்கிறதே இல்லை, ரவுண்டாக போய் அடிக்கிறதே இல்லை, உழுவுறது தான்.
ரவுண்டாக படிக்கிறதே இல்லை. எங்கேயும் நில இது வீட்டு காணியில கடிக்கலாம் என்ன?
ஓ வளவு காணிங்கண்டா அது பரவாயில்லை அடிக்கலாம்.
இதில் கடிக்க சரி வரான
வச்சு இது ஒரு தர வழுத
தர பழுதாகும். இப்போ வயல் ஆறா வந்து
கூடினவாம் நான் இந்த மண்ணை வளமாக்கி கொண்டு தான் பெற வேணும். ஏன்னாட்டா ஏற்கனவே அந்த இதுவள பாவைக்கு தரையால் பழுதாக போச்சு, எல்லாம் செவர் பேந்துட்டு.
ஓமா. இப்போ நெல்லுக்கும் வந்து நீங்கள் கெமிக்கல் வாய்க்கிறீங்களா? நெல்
அதுக்கு பாவிக்கிறது யூரியா போடுறேன், மற்ற பி ஒன்
என்ன வாய்க்கிறீங்க? யூரியா. ஆனால் யூரியா வீவன்ற தாக்கத்தை விட ரவுண்ட் அப்ன்ற தாக்கம் கூட என்ன?
கூடோ ரவுண்டாக படிக்கக்கூடாது.
கிளைபோ செட்டுன்னு சொல்கிறது.
ஆ கோல் அடிக்கிறதான் புல்லுக்கு.
கோல் வந்து கூட எல்லாரும் சொல்லலாம் வரம்பு கடிக்க சொல்லி.
ஆ
இப்போ இப்படி இருக்கு வரம்பு. இதை வந்து செருக்கித்தானே நீங்கள் வந்து வரம்பு கட்டுவீங்க உயர்த்தி சைட்டெல்லாம் செருக்கணும் என்ன?
ஓ செருக்கி தான் காட்டணும். செருக்கு செருக்கி போட்டு தான்.
மேலுக்கும் செருக்குவீங்களோ மட்டமா?
ஓ மேலே எல்லாம் மட்டம் செருக்கி போட்டு கட்டி செருக்கினா தான் மடியாக இருக்கும்.
எல்லா வளத்தாலும் செருக்கி மண் அணைச்சி திருப்பி கட்டுவீங்க.
சில பேர் புல்லோட மல்லி போட்டு கட்டுவாங்க,
பெரிய உயர ஃபுல்லாக வந்து செருக்கி தான் கட்டுறது.
செருக்கி கட்டினா தான் நல்லது.
எத்தனை அம்மா இந்த வரம்பெல்லாம் செருக்கி கட்டுவீங்க?
இப்போ அடுத்த மாதம் இப்போவே செருக்குறாங்க உங்கள் சில பேர் எங்கள்கிட்ட பயிரோட நிற்கிறது.
ஆ நீங்கள் பயிர் ஓயிராட்டம் தான் என்ன செருக்கி காட்டு.
இதில் நாங்கள் செருக்கி ஒரு நாளும் இங்கே இல்லை செருக்கி இருக்குது, ஒரு நாளும் செருக்கி கொண்டே மாட்டுக்கு போடுவோம்.
ஆ நீங்கள் செருக்கிற நீங்கள்.
ஓ செருக்குறேன்.
ஆ இஞ்சில் பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சில் வேறுங்க செருக்கி கிடாக்கு.
இன்றைக்கும் செருக்கி கொண்டு போவோம் மாட்டுக்கு.
ஓ
இன்றைக்கும் கொஞ்சம் செருக்கி கொண்டு தான் போவோம்.
அண்டையும் செருக்கி கொண்டா போவீங்க.
ஆ இது காலம் செருக்கினா ஆ
ஆ காலாமல் செருக்கி நீங்கள். இஞ்சில் வேறுங்க. இஞ்சில் வந்து ஐயா வந்து செருக்கி இருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அதிகாலையில் வந்து செருக்கினதா
அப்படி புல்லாக செருக்கினா தான் எங்களுக்கு தரையும் துப்புரவாகும், மாட்டுக்கும் உணவாகும்.
மாட்டுக்கு மூணு என்ன?
ஆ
இதா இது போட்டால் நீங்கள் வந்து இப்போ மேஸ்கள் வந்து பண்ணுறது இல்லை, செலவு குறையும் என்ன?
இல்லை அதுவும் போட வைக்கத்தான் வேணும்.
மேஸ் வச்சா தான் பாலும் கறக்குதுண்ணே.
குறை ஆறல.
இப்போ எல்லாமே செயற்கை மயமாக வந்துட்டேனே. எல்லாமே இப்போ ரசாயனம் கொடுத்தா தான் வேலை செய்ய மாட்ட மாதிரி வந்துட்டுது.
ஓ வந்துட்டுதா. ஓ அதுதான். இதாண்டா புல் போட்டால் இதை குறைச்சி வைக்கலாம், மேசா குறைச்சி வைக்கலாம்.
குறைச்சி வைக்கலாம், குறைச்சி வைக்கலாம் என்ன?
ஆ அது ஒரு அருவம்புல்லுண்டா நல்லா அருகம்புல்லு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அருகு இது சுற்றி நிற்கிறது பாருங்க. அருகு மாட்டுக்கு நல்ல வேணா, நல்லா பால் வருமென்னு சொல்கிறீர்கள்.
ஆ நல்ல பாலும் பெறும், மாடும் முடியாது.
மாடு அப்படியே நிற்கும் நல்ல இதா.
ஆ
நீங்கள் வந்து நம்ம மாடு பெரிய பண்ணையாக வளர்க்குறீங்களோ இல்லை
இல்லை இல்லை ரெண்டு மாடு சும்மா
ரெண்டு மாடு? இப்போ மேரி நேரம் மாடு வந்து இப்போ பிரச்சனை இல்லை வளர்க்குறது, பிரச்சனை இல்லை.
இல்லை, பிரச்சனை இல்லை, வளர்க்கலாம்.
ஆ புட்டி தரவங்கண்டா புட்டி காணி.
ஓ பொட்டில் போட்டால் இதெல்லாம்
இப்போ பள்ள காணி என்று சொன்னால் தான் யோசிக்கணுமே வளர்க்குறதுக்கு.
யோசிக்கணுமோ.
இது கொஞ்சம் திடலாக இதுக்காக கட்டலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, அவர் வந்து தோட்டம் செய்கிறார், அதே சமயம் மாடும் வளர்க்குறாராம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து சணல் விதைச்ச நீங்கள் நினைப்பியல் கொட்டை எடுக்கிறேன்னு சொல்லி, விதை எடுக்கிறேன்னு சொல்லி. ஆனால் விதை எடுக்கிறக்காண்டியா இல்லை, இது வந்து நெல்லுக்கு வந்து அடிப்பசலைக்காண்டி இப்போ வந்து சணல் வந்து விதைச்சு ஒரு கணக்கு. எத்தனை எத்தனை நாள் இது வந்து அடிப்பியல்?
போட்டு இப்போ ஒன்றரை மாதத்தில் இப்போ ரெண்டு மா ரெண்டு மாதத்துக்கும் மழை பிந்தி பெய்யுமா இருந்தால் ரெண்டு மாதத்துலேயே அடித்தா நல்லா பசலையாக ஆ
ஒன்றரை மாதத்துல அப்படியே திருப்பி ரொட்டவையில் அடிப்பியலோ கம்பி கிளப்பியோ? நல்ல பசலையா. இப்போ இது வந்து அடிச்சு எத்தனை நாள் இது ஊக்கிப்போம் உடனே சணல்?
அது அப்படியே இதானால ஒரு நாலஞ்சு நாள்லேயே அது மண்ணோட சேர்ந்துடும்.
இப்போ சணல் மண்ணோட சேர்ந்துடும்,
ஓ நெல் இதுக்கு திறமை வரும்.
நெல் இதுக்கு தரமாக இருக்கும்.
ஓ
இப்போ நான் இது சணல் வச்சா குப்பையை எது ஒன்றுமே போட தேவையில்லை என்ன,
ஓ சணல் நல்ல நல்ல இந்த பயிர்கள் வைக்கிறதுக்கு கூட சணல் போட்டால்
எல்லாத்தையும் விட சணல் தான். ஆ இது வைக்கிறதுக்கு முன்னுக்கு சணல் போட்டு அடிச்சு போட்டு வச்சா நல்ல இதாக வரும் என்ன.
அடித்தா எல்லாம் நல்லா. இங்கே வௌஜண்ணவார் அவரோட.
ஆ பையனை வாராதான் வாங்கோ, தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.